நை.மு.இக்பால். எங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரே பால் அமலா பால். அன்றைய இக்பாலை அனைவரும் அறிவர். இதோ உட்காருங்க, இதா உட்காருங்க, உட்காருங்க, நான் சொன்னால் தான் போகணும், உட்காருங்க. அன்றைய இக்பாலை அனைவரும் அறிவர், இன்றைய இக்பாலை இந்த அவை அறியும். ரகுமானோடு பணிபுரிந்த நல்லவர், நற்றமிழ் ஆற்றலில் வல்லவர், கவிச்சிற்பம் செதுக்குவதில் புதிய பல்லவர், நீட்டு புகழ் செந்தமிழ் நெடு வீதி தன்னில் பாட்டு தேரோட்டி பலரை மகிழ்வித்தவர். இன்று கவிக்கோ மன்றத்தில் கவித்தேர் ஓட்ட வந்தார். தேரோட்டியே, உன் பாட்டு ரதம் போகும் பவனியை காண்பதற்கு கூட்டம் இருக்கிறது, கொண்டு வா உன் தேரை.
அன்னை தமிழுக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இன்னும் வேண்டும் தினமணி, இன்னும் இன்னும் வேண்டும் தினமணி, 24 போதாது தினமணி, 24 போதாது, இன்னும் வேண்டும் வேண்டும் என வேண்டி வேண்டி ராப்பகலாய் வேலை செய்த கவிதை தொழிலாளி நீ. வைத்தியநாதரெல்லாம் தடுத்திருந்தும் உறங்காது இன்னும் வேண்டும் 24 மணி போதாது என்று வேண்டி வேண்டி ராப்பகலாய் வேலை செய்த கவிதை தொழிலாளி நீ. உனக்கு என் சிவப்பு வணக்கம், லால் சலாம். நீ தண்ணீராயிருந்தாய், நீராக எனச் சொன்னது போலவே, அவருடைய கவிதை அது, நீராக நீராக எனச் சொன்னது போலவே தண்ணீராயிருந்தாய். காயப்படாமல், எவரையும் காயப்படுத்தாமல், சுவை கடந்த சுவையாய், எப்போதும் தெவிட்டாச் சுவையாய், மென்மையாய், உயிர்ப்பு தன்மையாய், நிலவை சூரியனை பிடித்து வைத்து பிரதிபலித்து, ஆயுதமின்றி போராடி அனைத்தையும் வென்று நின்றாடி, உன் சிறைகளில் இருந்து தானே கசிந்து வெளியேறி, உன் சிறைகளில் இருந்து தானே கசிந்து வெளியேறி, நீ சொன்னது போலவே தண்ணீராய் இருந்தாய், இருக்கிறாய், என்றென்றும் இருப்பாய். நாங்களும் நீராய்த்தான் இருந்தோம், கண்ணீராய். எடுத்ததற்கெல்லாம் சுரந்து கொண்டு, எதிர்வினை ஆற்றலை மறந்து கொண்டு, எவனவன் இடமோ இறந்து கொண்டு, இணைந்து சேராமல் பிரிந்து கொண்டு, இறங்கத்தக்காராய் இழிந்து கொண்டு, இருந்தால் போதுமென கழிந்து கொண்டு, நொடிக்கு 100 முறை இறந்து கொண்டு கண்ணீராயிருந்தோம், கண்ணீராயிருக்கிறோம்.
ஆனால் நீயோ தண்ணீராகவே இருந்தாய், தண்ணீராக இருக்கிறாய். எல்லார் வேட்கையையும் தணித்து கொண்டு தண்ணீராக இருக்கிறாய். மண்ணுக்குள் பாதியும் விண்ணுக்குள் பாதியும் உன்னை புதைத்து ஒளிந்து கொண்டு, மண்ணுக்குள் பாதியும் விண்ணுக்குள் பாதியும் உன்னை புதைத்து ஒளிந்து கொண்டு தண்ணீராகவே இருக்கிறாய். என்றேனும் ஒரு நாள் ஒரு மழைச்சரமாக விண்ணை கிழித்து கொண்டு, ஒரு ஜம்ஜம் ஊற்றாக மண்ணை திறந்து கொண்டு எம் வேட்கை தணிக்க வருவாய் நீ, நாங்கள் ஒருவாய் பருகிட என காத்திருக்கின்றோம், கருணை வை ஐயா. என்றேனும் ஒரு நாள் ஒரு மழைச்சரமாக விண்ணை கிழித்து கொண்டு, ஒரு ஜம்ஜம் ஊற்றாக மண்ணை திறந்து கொண்டு எம் வேட்கை தணிக்க மீண்டும் வருவாய் நீ, நாங்கள் ஒரு வாய் பருகிட என காத்திருக்கின்றோம், கருணை வையையா. ஒரு துளி அதில் ஓராயிரம் கடல்கள் செய்து காட்டிய மந்திரக்கோல் உன் எழுதுகோல். உண்மையில் அதுதான் ஊற்று எழுதுகோல். ஒரு துளி அதில் ஓராயிரம் கடல்கள் செய்து காட்டிய மந்திரக்கோல் உன் எழுதுகோல், அதுதான் உண்மையில் ஊற்று எழுதுகோல். எங்களாலும் இன்று அது முடிந்திருக்கிறது, அதுவும் உன்னால் தான். ஒரு துளி அதில் ஓராயிரம் கடல்கள் உன்னால் தான். கடல் அனைத்தையும் வாரி சுருட்டி வந்து எங்கள் கண்முனையில் தொங்கவிட்டு எங்கோ விரைந்தாயே, எங்கே விரைந்தாய்? கடல் அனைத்தையும் வாரி வந்து எங்கள் கண்முனையில் தொங்கவிட்டு எங்கோ விரைந்தாயே, எங்கே விரைந்தாய்? உன் தமிழ் மணக்கும் உதடுகளை மரணம் தன் உதட்டால் முத்தம் பதித்து மூடிவிட்ட அந்த மொத்த மௌனத்தில், உன் தமிழ் மணக்கும் உதடுகளை மரணம் தன் உதட்டால் முத்தம் பதித்து மூடிவிட்ட அந்த மொத்த மௌனத்தில் உயிரெழுத்தெல்லாம் மெய்யெழுத்தானது, உயிர் எழுத்தெல்லாம் மெய்யெழுத்தானது. ஊமை பெண் ஆகி உளறுகிறாள் கவியரசி, ஊமை பெண் ஆகி உளறுகிறாள் கவியரசி. உன் மூச்சு நின்று போன அந்த முன்காலை கருக்கள் முதல், உன் மூச்சு நின்று போன அந்த முன்காலை கருக்கள் முதல் எங்கள் கற்பனைகள் சிறகடிக்க காற்றின்றி போனது, வானில் காற்றின்றி போனது. புது புது வானங்கள் கண்டலைந்து, புது புது வானங்கள் கண்டலைந்து மின்னல் புழுவெடுத்து வந்து ஊட்டும் தாய்ப்பறவை இன்று வரவில்லை.
புது புது வானங்கள் கண்டளைந்து மின்னல் புழுவெடுத்து வந்து ஊட்டும் தாய்ப்பறவை இன்று வரவில்லை. கூட்டில் தவித்து வாய் விளக்கும் குஞ்சுகளாய் நாங்கள், கூட்டில் தவித்து வாய் விளக்கும் குஞ்சுகளாய் நாங்கள், எழுதத் துடித்திருக்கும் பேனா முனைகளாய் பாவம் இவற்றின் பசித்த அலகுகள். எழுதத் துடித்திருக்கும் பேனா முனைகளாய் பாவம் இவற்றின் பசித்த அலகுகள். புது வானம் கொண்டு தரும் தாயே நீ எங்கு சென்றாய்? உன் தனி வானம் தேடி பாடி பறந்தாயோ? புது வானம் கொண்டு தரும் தாயே நீ எங்கு சென்றாய்? உன் தனி வானம் தேடி பாடி பறந்தாயோ? நீ மௌனம் பூண்டு விட்டாய், எங்கள் வீதியிலோ எங்கெங்கும் ஓலங்கள். நீ மௌனம் பூண்டு விட்டாய், எங்கள் வீதியிலோ எங்கெங்கும் ஓலங்கள். முழு வளர்ச்சி எட்டாத மூத்த மகா காவியா முதல், அவர் எழுதி பாதியில் நிற்கிற காவியம், முழு வளர்ச்சி எட்டாத மூத்த மகா காவியா முதல் உன் ஆறாவது விரல் சப்பி அம்மிஞ்சி பாலருந்தும் ஐக்கு கடைக்குட்டி வரை அழுது புலம்புவதை அன்னை நீ கேட்கலையோ? அழுது புலம்புவதை அன்னை நீ கேட்கலையோ? நீ மௌனம் பூண்டு விட்டாய், எங்கள் வீதியிலோ எங்கெங்கும் ஓலங்கள். முழு வளர்ச்சி எட்டாத மூத்த மகா காவியா முதல் உன் ஆறாவது விரல் சப்பி அம்மிஞ்சி பாலருந்தும் ஐக்கு கடை குட்டி வரை அழுது புலம்புவதை அன்னை நீ கேட்கலையோ? பாவம் கலைமகள்தான் பதறி கதறி விட்டாள். ஆடையை கிழித்து கொண்டு அலறி புலம்புகிறாள். பாவம் கலைமகள்தான் பதறி கதறி விட்டாள். ஆடையை கிழித்து கொண்டு அலறி புலம்புகிறாள். எங்கள் அத்தனை பேர் பெருமூச்சில் அடித்த பெருங்காற்று அந்த ஆடையில் ஒரு பகுதியை அடித்து கொண்டு வந்து கவிமகனின் சவத்துணையாய் கஃனாய் போர்த்தியதோ? பாவம் கலைமகள் தான் பதறி கதறி விட்டாள். ஆடையை கிழித்து கொண்டு அலறி புலம்புகிறாள். எங்கள் அத்தனை பேர் பெருமூச்சில் அடித்த பெருங்காற்று அந்த ஆடையில் ஒரு பகுதி அடித்து கொண்டு வந்து கவிமகனின் சவத்துணியாய் கஃனாய் போர்த்தியதோ? வெள்ளை ஆடை இல்லையா? இன்று ஜூன் 24 கண்ணதாசன் பிறந்த நாள். ஐயா வைத்தியநாதன் அவர்களுக்கும் இன்றுதான் பிறந்த நாள் என்று கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள். இன்று ஜூன் 24 கண்ணதாசன் பிறந்த நாள். இசைக்கு கிடைத்த அந்த எட்டாவது ஸ்வரம், இசைக்கு கிடைத்த அந்த எட்டாவது சுரம் சிகாகோ நகரத்து காற்றில் கரைந்தது 81ஆம் ஆண்டு நவம்பர் 17. 81ஆம் ஆண்டு நவம்பர் 17 நம்மை பிரிந்தபோது ஏதேன் கூட்டத்தில் இரங்கல் பா நான் படித்தேன். கவிக்கோ மாதந்தோறும் வாணியம்பாடியிலே இளைஞர்களை, பழைய மாணவர்களை அனைவரையும் கூட்டி ஏதேன் என்று ஒரு அமைப்பை நடத்தினார். அங்கே எங்கள் படைப்புகளை வாசிப்போம். அந்த கூட்டம் நவம்பர் 17 கண்ணதாசன் நம்மை பிரிந்த போது ஏதேன் கூட்டத்தில் இரங்கல் பா நான் படித்தேன். கேட்டு குரல் தழுதழுக்க நீ சொன்ன வார்த்தைகளால் என் கூட்டுக்குள் சகலமும் குலுங்கிவிட நடுங்கிவிட்டேன். கேட்டு குரல் தழுதழுக்க நீ சொன்ன வார்த்தைகளால் என் கூட்டுக்குள் சகலமும் குலுங்கிவிட நடுங்கிவிட்டேன். இப்படியோர் இரங்கல் பா எனக்கு கிடைக்கும் என்றால் இப்போதே நான் சாக தயார். இப்படி ஒரு இரங்கல் பா எனக்கு கிடைக்கும் என்றால் இப்போதே நான் சாக தயார் என்று சொன்னாய். எதையுமே எளிதாக கூறிவிட முடிகிறது உன்னால். எதையுமே எளிதாக கூறிவிட முடிகிறது உன்னால். தாங்கத்தான் முடியவில்லை எங்களால். உன் சிறகணைப்பு சூடு இருந்ததால் என் கவிதைக்கு அன்று உயிர்ப்பு இருந்தது. உன் சிறகணைப்பு சூடு இருந்ததால் என் கவிதைக்கு அன்று உயிர்ப்பு இருந்தது, துடிப்பு இருந்தது. இன்று என் வானத்தையே சுருட்டி சிறகென கற்கத்தில் இடுக்கிக் கொண்டு கடந்து போய் விட்டாயே. என் வானத்தையே சுருட்டி சிறகென கற்கத்தில் இடுக்கிக் கொண்டு கடந்து போய் விட்டாயே. எல்லாம் இழந்து கையற்று நிற்கிறேன், என்னதான் பாட முடியும்? எல்லாம் இழந்து கையற்று நிற்கிறேன், என்னதான் பாட முடியும்? உனக்கு முன்னே நான் போவேன், நீ இருப்பாய், எனக்கு இரங்கற்பா பாட என்றிருந்தேன். உனக்கு முன்னே நான் போவேன், நீ இருப்பாய், எனக்கு இரங்கல் பாட என்றிருந்தேன். 4 வரியேனும் என் வாழ்நாளின் ஆகமொத்த சம்பாத்தியமாய், 4 வரியேனும் என் வாழ்நாளின் ஆகமொத்த சம்பாத்தியமாய், நான் இறந்த காலத்தில் வரும் என் வருங்கால நிதி வைப்பாய், என் இறந்த காலத்தில் வரும் என் வருங்கால நிதி வைப்பாய். அந்த 4 வரிகளை, 4 வரியேனும் உன் நாக்குப்பூ சிந்துமென நான் காத்திருந்த கதை, அதை யாரிடம் போய் நான் உரைப்பேன்? உன் நாக்குப்பூ சிந்துமென நான் காத்திருந்த கதை யாரிடம் போய் நான் உரைப்பேன்? திறந்த வாய் காட்டி மௌனத்தால் பாடம் சொன்ன ஜென் குருவை போல், திறந்த வாய் காட்டி மௌனத்தால் பாடம் சொன்ன ஜென் குருவை போல் இந்த சீடனுக்கும் பாடம் தந்தாய் உன் மூடிய விழிகளால். இந்த சீடனுக்கும் பாடம் தந்தாய் உன் மூடிய விழிகளால். அன்று அந்த இறுதி முகம் பார்த்தல், கடைசியாக முகத்தை பார்க்கறது. அன்று அந்த இறுதி முகம் பார்த்தல், இறுக மூடிய உன் இரண்டு இமை மேடு, இறுக மூடிய உன் இரண்டு இமை மேடு, இரு கல்லறைகளாய் என்னில் படிமம் உற, இறுக மூடியிருந்த உன் இமை இரண்டு இமை மேடு, இரு கல்லறைகளாய் என்னில் படிமம் உற, உன் மௌனம் சொன்னது, தம்பி ஒன்று எனது இன்னொன்று உனது.
இரங்கற்பா என்றால் இதுதான் இரங்கற்பா. கலங்கற்க அப்பா நீ கலங்கற்க.